இன்னைக்கு ஜூலை 4 அமெரிக்காவோட இண்டிபெண்டன்ஸ் டே. என்னென்னலாம் நடந்துச்சுங்கிறத வீடியோல பார்க்கலாம் வாங்க. இண்டிபெண்டன்ஸ்னாலே நம்ம ஊர்ல ஃபிளாக் ஹோஸ்டிங் பண்ணுவாங்க, எல்லாருக்கும் சாக்லேட் கொடுப்பாங்க, அதோட இண்டிபெண்டன்ஸ் டே முடிஞ்சிடும். அமெரிக்கா இண்டிபெண்டன்ஸ்னாலே மெயின் ஃபயர் ஒர்க்ஸ் தான். இந்த ஃபயர் ஒர்க்ஸை பார்க்கறதுக்கு மக்கள் அலைக்கடல் போல திரண்டு வந்து அவ்வளோ பேர் உட்காந்து பார்த்து ரசிப்பாங்க. அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டேட் அதை கவுண்டிக்கு தகுந்த மாதிரி டைம் ஸ்பிளிட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த ஸ்கெடியூல் பண்ண டைம்ல தான் ஃபயர் ஒர்க்ஸை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நாங்க போனப்ப கிட்டத்தட்ட ஹாஃப் அன் அவர் நடந்தது இந்த ஃபயர் ஒர்க்ஸ். சில ஃபயர் ஒர்க்ஸ் எல்லாம் புதுசா இருந்தது. அப்படியே வானத்திலே நட்சத்திரங்கள் அப்படியே கூட்டா மேலேருந்து கீழே விழுந்தா எப்படி இருக்கும், மின்னல் வெட்டினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி எல்லாம் ஃபயர் ஒர்க்ஸ் பண்ணிருந்தாங்க. பார்க்கவே சூப்பரா இருந்தது. இந்த fire works July 3rd, 4th, 5th, 6th 4 நாளும் நடக்கும். ஒரு ஒரு கவுண்டிக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஸ்பிளிட் பண்ணிருப்பாங்க டைமை. ஒரு கவுண்டில 9 to 9:30 பண்ணியிருந்தாங்கன்னா இன்னொரு ஏரியால 9:30 to 10 பண்ணிருப்பாங்க. இந்த ஸ்கெடியூல் எதுக்கு போட்டிருக்காங்க அப்படின்னா, எல்லா பிளேஸ்ல இருந்தும் நம்ம ஃபயர் ஒர்க்ஸ் பண்ணும்போது நிறைய ஏர் பொல்யூஷன் வந்துடும், ஃபுல்லா புகை மூட்டமாயிடும். நம்ம ஊர்ல தீபாவளி டைம்ல நல்லாவே பார்த்துருக்கோம், அப்படியே ஏரியா ஃபுல்லா புகை மூட்டமா இருக்கும். அந்த மாதிரி ஏர் பொல்யூஷன் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த டைம் ஸ்கெடியூலை இங்க மெயின்டைன் பண்றாங்க. இன்னொன்னு, இதை கண்டிப்பா ஃபாலோ பண்றாங்கங்க. நம்ம ஊர்லயும் டைம் ஸ்கெடியூல் போடுவோம், ஆனா நம்ம ஃபாலோ பண்ணதா சரித்திரமே இல்லை. ஃபைனலா ஒரே 50 ஷார்ட்ஸ்ல போட்டாங்க பாருங்க, அப்படியே செம்ம சூப்பரா இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அமெரிக்கர்கள் இந்த மாதிரி ஃபாலோ பண்றத நம்ம ஊர்லயும் ஃபாலோ பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஃபாலோ பண்ணா ஏர் பொல்யூஷனை கண்ட்ரோல் பண்ணலாம், இதனால வர்ற நோய்களையும் தடுக்கலாங்கிறது தான் இவங்களோட எய்ம்.